கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். மிருகத்தை கேட்டுப்பார் அல்லது மிருகங்களை கேட்டுப்பார் என்கிற தலைப்பிலே வருகிற நாட்களிலே அநேக காரியங்களை சுருக்கம் சுருக்கமாக ஒவ்வொன்றாக நாம் கற்றுக்கொள்ளவிருக்கிறோம். மிருகங்களை கேட்டுப்பார் என்று சொல்லும்போது இது சொந்தமாக கொடுக்கப்படுகிற ஒரு தலைப்பு அல்ல. பக்தனாகிய யோபுவின் புஸ்தகத்திலே பனிரெண்டாம் அதிகாரத்தில் யோபு இவ்வாறாக கூறி வைத்திருக்கிறார். யோபுவின் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் ஏழு எட்டு ஆகிய இரு வசனங்கள். இப்போதும் நீ மிருகங்களை கேட்டுப்பார், அவைகள் உனக்கு போதிக்கும். ஆகாயத்து பறவைகளை கேள், அவைகள் உனக்கு அறிவிக்கும். அல்லது பூமியை விசாரித்து கேள், அது உனக்கு உபதேசிக்கும். சமுத்திரத்தின் மச்சங்களை கேள், அவைகள் உனக்கு விவரிக்கும் என்று நான்கு தலைப்புகளிலே யோபு இந்த இடத்திலே கூறியிருக்கிறார். யோபு இந்த இடத்திலே கூறி வைத்த வைத்திருந்தாலும் யோபுவை பயன்படுத்துகிறவர் பரிசுத்த ஆவியானவர் அல்லவா? யோபு பரிசுத்த ஆவியானவரால் பயன்படுத்தப்பட்டவர். வேதம் என்ன கூறுகிறது? வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே தேவ ஆவியானவராலே தான் இந்த வார்த்தைகள் பின்வரும் நாட்களிலே வாழக்கூடிய நமக்கு, யோபுவின் நாட்களுக்கு பின்பு வாழக்கூடிய நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த இரண்டு வசனங்களை தலைப்பாக வைத்து நான்கு தலைப்பிலே நாம் கற்றுக்கொள்ளவிருக்கிறோம். பொதுவான ஒரு பெயர் மிருகங்களை கேட்டுப்பார் என்று இதற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே தொடர்ச்சியாக இந்த செய்திகளை கேட்டு நீங்கள் யாவரும் ஆசீர்வாதம் பெற, ஆசீர்வதிக்கப்பட உங்களை அன்போடு கூட நான் கேட்டுக்கொள்ளுகிறேன். மிருகங்களை கேட்டுப்பார் என்று சொல்லும்போது மனிதனை நோக்கி மிருகத்திடம் போய் கற்றுக்கொள் அல்லது மிருகத்தை பார்த்து நீ பேசு என்று சொன்னால் இன்றைய நாட்களிலே வாழக்கூடிய விசுவாசிகள் என்ன செய்வார்கள்? நம்மை ஏளனம் செய்வார்கள் அல்லது கோபப்படுவார்கள். ஆனால் வேதம் திட்டம் தெளிவாக கூறுகிறது, மிருகங்களை கேட்டுப்பார். தேவனுடைய சிருஷ்டிப்பிலே மனிதனுக்கும் மிருகங்களுக்கும் வித்தியாசம் உண்டு, அநேகமான வித்தியாசங்கள் உண்டு. ஆகவே இந்த உலகத்திலே தேவனால் கொடுக்கப்பட்ட பரிசுத்த வேதாகமம் நம்முடைய கரங்களிலே இருந்தாலும், வேத வசனங்கள் அநேக காரியங்களை நமக்கு கற்றுத்தந்தாலும், இந்த உலகத்தில் உள்ள இயற்கை மூலமாக, இந்த இயற்கையிலே காணப்படுகிற, இந்த உலகத்திலே காணப்படுகிற மற்ற மிருகங்கள், பறவைகள், மீன்கள், பூமி, அந்த பூமியில் உள்ள மரம், செடி, கொடிகள், இவை எல்லாவற்றின் மூலமாக தேவன் நமக்கு பல சந்தர்ப்பங்களிலே பல காரியங்களை கற்றுத்தருகிறார். நாம் உணராமல் போகும்போது, புரிந்து கொள்ளாமல் போகும்போது, தேவனுடைய ஆலோசனைகளை மறக்கும் போது, தேவ சித்தத்துக்கு விரோதமாய் செயல்படும் போது தேவன் என்ன செய்கிறார்? எப்படிப்பட்ட இயற்கையான காரியங்களை கொண்டு நமக்கு கற்றுத்தருகிறார். ரோமருக்கு எழுதின நிருபத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் இவ்வாறாக கூறுகிறார். ரோமருக்கு எழுதின நிருபம் ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது ஆகிய இரு வசனங்கள். தேவனை குறித்து அறியப்படுவது அவர்களுக்குள்ளே வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது வெளிப்பட்டிருக்கிறது. தேவனே அதை அவர்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். எப்படி எனில் எப்படி என்றால் காணப்படாதவைகளாகிய அவருடைய நித்திய வல்லமை, தேவத்துவம் என்பவைகள் உண்டாக்கப்பட்டிருக்கிறவைகளினாலே உலகம் உண்டான நாள் முதற்கொண்டு தெளிவாய் காணப்படும். ஆதலால் அவர்கள் போக்கு சொல்ல இடமில்லை. தெளிவாக இந்த இடத்திலே கூறியிருக்கிறார். ரோமர் ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது ஆகிய இரு வசனங்கள். இங்கே பவுல் என்ன கூற விரும்புகிறார் என்றால், நியாய தீர்ப்பு நாளிலே தேவனுக்கு முன்பாக நிற்கும் போது புறஜாதியார், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் தேவனுக்கு முன்பாக சாக்கு போக்கு சொல்ல முடியாது. இந்த உலகத்திலே வாழ்ந்த போது நான் உம்மை அறியவில்லை, உம்மை குறித்து கேள்விப்படவில்லை, உம்மை புரிந்து கொள்ளவில்லை, உண்மையான தேவன் நீர்தான் என்பதை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை, அறிந்து கொள்ளவில்லை, இப்படியெல்லாம் சாக்கு போக்கு சொல்வார்கள். ஆனால் தேவன் ஒருவரே, அவர் ஒருவர் தான் இந்த உலகத்தை உருவாக்கி இருக்கிறார் என்றும், இந்த உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் சிருஷ்டித்த ஒரு தேவன் இருக்கிறார் என்பதையும் இயற்கையானது வெளிப்படுத்துகிறது. எப்படி வெளிப்படுத்துகிறது? எப்படி என்றால், காணப்படாதவைகளாகிய அவருடைய நித்திய வல்லமை, தேவத்துவம் என்பவைகள், தேவனுடைய நித்திய வல்லமை, தேவத்துவம் இவைகளை நீங்களும் நானும் கண்களினால் அதிகமாக இந்த உலகத்திலே காண முடியவில்லை. ஆனால் உண்டாக்கப்பட்டிருக்கிறவைகளினாலே அவை எல்லாவற்றையும் அறிந்து கொள்ள முடியும். தேவனுடைய வல்லமை என்ன, அவருடைய தேவத்துவம் என்ன, அவருடைய மகிமை என்ன என்பதை இந்த உண்டாக்கப்பட்டிருக்கிறவைகள், இந்த உலகத்திலே அநேக பொருட்கள் இருக்கிறது இல்லையா? நான் அன்றாடம் பயன்படுத்துகிற பொருட்கள், எல்லா பொருட்களிலும் ஒரு பெயர் பொறிக்கப்பட்டிருக்கும். அந்த பொருட்களை தயாரித்தது யார்? அதற்கு பின்பாக ஒரு நிறுவனம் இருக்கிறது. பொருளை ஒரு பொருளை கண்டுபிடித்தவன் யார்? அந்த பொருளை கண்டுபிடித்த ஒரு மனிதன் அந்த பொருளுக்கு பின்னாக இருக்கிறார். இதெல்லாம் உண்மையான ஒன்று. இதெல்லாம் நாம் அறிந்திருக்கிறோம். ஒரு பொருளை பார்த்து விட்டாலே இவர்கள் தான் இதை உருவாக்கி இருக்கிறார்கள், இந்த தேசம்தான் இதை உருவாக்கி இருக்கிறது என்று சொல்லுகிறோம், இந்த நாட்டிலிருந்து வாங்கப்பட்டது என்று சொல்லுகிறோம். அதே வேளையிலே இயற்கையை நாம் பார்க்கும்போது, மரம், செடி, கொடி, விலங்கினங்கள் இவை எல்லாவற்றையும் பார்க்கும்போது இவைகளை உருவாக்கின ஒருவர் உண்டல்லவா என்கிற உணர்வு மனிதனுக்கு வருவதில்லை. ஆகவே உண்டாக்கப்பட்டிருக்கிறவைகள் என்ன கூறுகிறது? தேவன் ஒருவர் இருக்கிறார், மனிதனே என்னை நோக்கி பார், உன்னையும் என்னையும் உன்னையும் எங்களையும் சிருஷ்டித்த ஒருவர் உண்டு. தேவன் இல்லை என்று சொல்ல முடியாது, கடவுள் இல்லை என்று சொல்ல முடியாது, இரட்சகர் இல்லை என்று சொல்ல முடியாது. எல்லாவற்றையும் உருவாக்கின ஒரு தேவன் இருக்கிறாரே என்பதை இந்த உலகத்திலே நம்முடைய கண்களால் காண்கிற அனைத்துமே நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆகவேதான் நியாய தீர்ப்பின் நாளிலே நிற்கும் போது யாரும் சாக்கு போக்கு சொல்ல முடியாது. ஏற்கனவே தேவன் எல்லாவற்றையும் தேவனை குறித்து அறிகிற அறிவை இயற்கையிலேயே தேவன் வைத்திருக்கிறார். ஆனால் மனிதர்கள் அதை அறிந்து கொள்வதில்லை. ஆகவேதான் எவ்வளவு கற்றுக் கொடுத்தாலும் எதை கொண்டு போதித்தாலும் மனிதன் உணர்ந்து கொள்ள மாட்டான் என்பதற்காகத்தான் இயேசு கிறிஸ்துவானவர் இந்த உலகத்திற்கு வந்தார், புரிய வைத்தார். அப்படியும் புரிந்து கொண்டார்களா? புரிந்து கொள்ளவில்லை. ஆகவே பல நேரங்களிலே பல சந்தர்ப்பங்களிலே தேவன் தமது வசனத்தின் மூலமாக மட்டுமல்ல, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் மூலமாக, நாம் சந்திக்கிற பிரச்சனைகள் மூலமாக, தேவனால் சிருஷ்டிக்கப்பட்ட இயற்கையின் மூலமாக, மிருகங்களின் மூலமாக, மீன்களின் மூலமாக அநேக காரியங்களை நமக்கு கற்றுத்தருகிறார். பூமியானாலும் அந்த பூமியும் நமக்கு அநேக காரியங்களை நமக்கு கற்றுத்தருகிறது. ஏன்? நாம் உணர்வடையாமல் போகும்போதுதான். மிருகங்களை மனிதனோடு நாம் ஒப்பிட்டு பார்ப்போமானால் மிருகங்களுக்கும் மனிதனுக்கும் அதிக வித்தியாசங்கள் உண்டு. ஏனென்றால் மனிதனையும் மிருகத்தையும் ஒரே மாதிரியாக தேவன் சிருஷ்டிக்கவில்லை. இருவருக்கும் ஒரே ஸ்தானத்தை அவர் கொடுக்கவில்லை. மிருகங்கள் வேறு, மனிதன் வேறு. மனிதனை மட்டுமே தேவன் தமது சாயலாக, தேவ சாயலாக உருவாக்கினார். முதல் காரியம் மனிதனுக்கும் மிருகங்களுக்கும் உள்ள வித்தியாசம். முதல் காரியம், மனிதனை மட்டுமே அவர் தமது சாயலாக உருவாக்கினார். மிருகங்கள் அவருடைய சாயலில் உருவாக்கப்படவில்லை. அவருடைய குணாதிசயங்கள் மிருகங்களுக்கு கொடுக்கப்படவில்லை. இரண்டாவதாக, சிருஷ்டிகளில் விலையேற பெற்றவன் மனிதன். ஆனால் மிருகங்கள் விலையேற பெற்றவை அல்ல. மனிதனுக்காகத்தான் விலையேறப்பெற்ற ரத்தத்தை இயேசு கிறிஸ்து சிந்தினார். எந்த ஒரு மிருகத்திற்காகவும் இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தவில்லை. மனிதனை மட்டுமே தமது ரத்தத்தை சிந்தி விலைக்கிரயம் கொடுத்து வாங்கியிருக்கிறார். ஆகவே மிருகத்தை விட மனிதன் மேலானவன், அதாவது விலையேற பெற்றவன். அடுத்ததாக சுவாசத்தை, ஜீவ சுவாசத்தை தேவன், மூன்றாவதாக ஜீவ சுவாசத்தை தேவன் கொடுத்திருக்கிறார். மிருகங்களுக்கும் சுவாசம் உண்டு, மனிதனுக்கும் சுவாசம் உண்டு. ஆனால் பிரசங்கின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் இருபது இருபத்தி ஒன்று ஆகிய வசனங்களை நான் வாசித்து பார்ப்போமானால், மேலே ஏறும் மனிதனுடைய ஆவியும் கீழே பூமியில் இறங்கும் மிருகங்களின் ஆவியும் என்று போடப்பட்டிருக்கிறது. மனிதனுடைய ஆவியானது இந்த உலகத்திலே இந்த சரீரத்தை விட்டு கடந்து போகும்போது அவருடைய ஆவியானது தேவனை நோக்கி செல்லுகிறது. இயேசு கிறிஸ்துவும் கூட கல்வாரி சிலுவையிலே தொங்கும் போது, பிதாவே உம்முடைய கரங்களில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று சொன்னார். மனிதனுடைய ஆவியானது இந்த சரீரத்தை விட்டு கடந்து போகும்போது தேவனை நோக்கி செல்லுகிறது, சிருஷ்டித்த அவரை நோக்கி செல்லுகிறது. பிரசங்கின் புஸ்தகத்திலும் கூட பன்னிரெண்டாம் அதிகாரத்திலே தெளிவாக சாலமோன் குறி வைத்திருக்கிறார். ஆகவே மூன்றாவதாக நாம் பார்க்கும்போது மனிதனுக்கும் மிருகங்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? அவனுடைய ஆவி மேலே செல்லுகிறது, மிருகத்தின் ஆவி கீழே செல்லுகிறது. மிருகத்தின் ஆவிக்கு தேவன் ஒரு ரூபத்தை கொடுக்கவில்லை, அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. நான்காவதாக தேவன் மனிதர்களையும் நேசிக்கிறார், மிருகங்களையும் நேசிக்கிறார். இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மிருகங்களையும் ஜீவராசிகளையும் தேவனால் சிருஷ்டிக்கப்பட்ட எல்லாவற்றையும் தேவன் நேசிக்கிறார். ஆனால் ஒரே ஒரு வித்தியாசம், ஆவிக்குரிய உறவு என்று சொல்லும் போது தேவனுடைய சிருஷ்டிகளில் மனிதனுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆவிக்குரிய பிரகாரமாக தேவனோடு தொடர்பு கொள்ள மனிதனுக்கு மட்டுமே அந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மனிதன் மட்டுமே தேவனை நோக்கி அப்பா பிதாவே என்று கூப்பிட முடியும். மனிதன் மட்டுமே பரலோகத்திற்குள்ளாக செல்ல முடியும். மனிதன் மட்டுமே தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுகிறார்கள். ஆனால் மிருகங்களோ பறவைகளோ இந்த பூமியோ கடலில் காணப்படுகிற மச்சங்களோ ஒருபோதும் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படும்படியான அந்தஸ்தை பெறவில்லை. இது நான்காவது காரியம். ஐந்தாவது காரியம் என்னவென்றால், மனிதன் உழைத்து வாழும்படி அழைக்கப்பட்டிருக்கிறான். அவன் உழைக்க வேண்டும், அனுதினமும் வேலை செய்ய வேண்டும். ஆனால் மிருகங்கள் உழைக்க வேண்டிய அவசியம் இல்லை, வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லவே இல்லை. அடுத்ததாக ஆறாவதாக பார்க்கும்போது மனிதனுக்கும் மிருகத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்னவென்று பார்க்கும்போது, மிருகங்கள் எவ்வளவுதான் அதிகமாக இந்த உலகத்திலே சிருஷ்டிக்கப்பட்டிருந்தாலும் தேவன் அவைகளை நேசித்தாலும் மிருகங்களுக்கு குடும்பம் என்கிற ஆசீர்வாதம் கொடுக்கப்படவில்லை. மனிதனுக்கு மட்டுமே குடும்பம் என்கிற ஆசீர்வாதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மிருகங்கள் சிறிது காலத்துக்கு பின்பு தாய் எது குட்டி எது தெரியாது, வித்தியாசம் தெரியாது, பிரிந்து போய்விடும்.
அவைகளுக்கு இதுதான் அப்பா, இதுதான் அம்மா, கூட பிறந்தவர்கள், உடன் பிறந்தவர்கள் என்று தெரியாது. ஆனால் மனிதர்களுக்கு தெரியும். இதை லேவியாமின் புஸ்தகம் லேவியராகமம் பதினெட்டாம் அதிகாரத்திலே பதினாறு முதல் இருபத்தி இரண்டு வரையிலான பகுதியை வாசித்து பார்ப்போமானால், மனிதர்களுடைய உறவு யாரோடு எப்படி இருக்க வேண்டும், யாரை திருமணம் செய்யலாம், யாரை திருமணம் செய்யக்கூடாது என்று தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. மிருகங்களுக்கு அப்படி சொல்லப்படவில்லை. ஆகவே திருமண உறவானாலும் மனிதனுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கிறது, குடும்பமானாலும் மனிதனுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கிறது, மிருகங்களுக்கு அவைகள் கொடுக்கப்படவில்லை. குடும்பத்தை தேவன் நேசிக்கிறார். எந்த குடும்பத்தை? மனிதனுடைய குடும்பத்தை தேவன் நேசிக்கிறார். நீங்களும் நானும் ரட்சிக்கப்பட்டு தேவனுடைய குடும்பத்திலே இணைக்கப்பட்டிருக்கிறோம். மரு மிருகங்கள் ஒருபோதும் தேவனுடைய குடும்பத்திலே இணைக்கப்பட முடியவே முடியாது. ஏழாவதான வித்தியாசம் என்னவென்றால், மனிதனுக்கும் மிருகத்துக்கும் உள்ள வித்தியாசம். மனிதனுக்கு பகுத்தறிவு உண்டு, ஆனால் மிருகங்களுக்கு பகுத்தறிவு இல்லை. ஆகவே தேவனுடைய சிருஷ்டிப்பிலே மனிதன் என்பவன் மிருகத்தை விட விலையேற பெற்றவனாக, விசேஷித்தவனாக அவன் காணப்படுகிறான். ஆனால் இப்படி சிருஷ்டிக்கப்பட்ட மனிதனை தேவன் என்ன செய்தார்? சகலத்தையும் ஆண்டு கொள்ளும்படி ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். எல்லாவற்றையும் நீங்கள் ஆண்டு கொள்ளுங்கள் என்று இந்த பூமியில் உள்ள சகலத்தையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எட்டாம் சங்கீதத்திலே வாசிக்கிறோம். மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூட்டினார். இந்த பூமியில் உள்ள எல்லாவற்றையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினார். மிருகங்களானாலும் பறவைகளானாலும் கடல் மச்சங்களானாலும் மனிதனுடைய பாதங்களுக்கு கீழானவை. அவைகளை ஆண்டு கொள்ளும்படி, அனுபவிக்கும்படி மனிதனுக்கு தேவன் அதிகாரம் கொடுத்தார். ஆனால் மனிதன் என்ன செய்தார்? கடல் மச்சங்களை தெய்வங்களாக வழிபடுகிறான், மிருகங்களை தெய்வங்களாக வழிபடுகிறான், ஆகாயத்து பறவைகளை தெய்வங்களாக வழிபடுகிறான். ஆளும்படி சிருஷ்டிக்கப்பட்ட மனிதன், ஆளுகை செய்யும்படி சிருஷ்டிக்கப்பட்ட மனிதன் தன்னால் ஆளப்படக்கூடிய மிருகங்களுக்கும் பறவைகளுக்கும் அடிமையாகி போனான். எவ்வளவு பரிதாபமான ஒன்று. தேவன் மனிதனை மேன்மையானவனாக வைத்தார். தேவ மனிதன் என்ன செய்தான்? தன்னால் ஆளப்படக்கூடிய தன்னுடைய பாதங்களுக்கு கீழாக தேவன் வைத்திருக்கிற மிருகங்களையும் பறவைகளையும் தெய்வங்களாக வழிபட்டு வருகிறான் உலகெங்கிலும். நம்முடைய இந்திய தேசத்தில் தான் அதிகம். எகிப்து தேசத்திலே பார்வோனுடைய நாட்களிலே அப்படிப்பட்ட பழக்கம் காணப்பட்டது, மிருகங்களை ஆராதிப்பது, வணங்குவது என்று. ஆகவேதான் இப்படி மேன்மையாக சிருஷ்டிக்கப்பட்ட மனிதன் தன்னுடைய அறிவை இழந்து தேவனை மறந்து, தேவ சித்தத்தை மறந்து மிருகங்களை பின்பற்றி மிருகங்களை ஆராதித்து மிருக மிருகங்களை தொழுது கொண்டு மிருகங்களுக்கு கீழானவனாக மாறும்போது அந்த மிருகங்கள் அவனுக்கு கற்றுத்தருகிறது. இதைத்தான் மிருகத்தை பார்த்து நம்ம கற்றுக்கொள்ளவிருக்கிறோம் என்கிற தலைப்பிலே மிருகத்தை கேள், மிருகம் உன்னை போதிக்கும், மிருகம் உனக்கு கற்றுத்தரும் என்கிற தலைப்பிலே அதிகமான காரியங்களை சுருக்க சுருக்கமாக கற்றுக்கொள்ள இருக்கிறோம். ஆகவே இந்த மிருகத்தை கேட்டுப்பார் என்கிற தலைப்பிலே வரக்கூடிய தொடர் செய்தியினை கேட்டு நீங்கள் யாவரும் ஆசீர்வாதம் பெற கர்த்தருடைய நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.